வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் சாப்ஸ் செய்ய போகிறோம். மிளகு போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 3/4 கிலோ மட்டனுக்கு ஒரு 2 ஸ்பூன் இந்த அளவுக்கு மிளகு. நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நிறையா காரம் வேணால் நிறையா போட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து. மீடியம் காரம் வேணாலும் இப்படி போட்டுக்கலாம். மிளகு போட்டு ஸ்லோவில் வச்சுருங்க, அது வெடிக்கும் கொஞ்சம். பாருங்க, இந்த பொரியுது. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருகக்கூடாது, கருகுனா ஒரு மாதிரி கசப்பு அடிக்கும். இந்த பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு ஒரு அந்த சூட்லேயே அப்படியே அடுப்பில் அமிச்சாச்சு. அந்த சூட்லேயே அப்படியே ஒரு கலர் கலரிட்டு, இதுக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, இஞ்சி பூண்டு இது மட்டும்தான். நல்லா நைஸாக பேஸ்ட்டை ஆட்டி அப்புறம் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். வணக்கம் சொந்தங்களே, இப்போ வந்து மட்டன் சாப்ஸு செய்ய போகிறோம். அதை வணக்கி வச்சுட்டோங்களே. அடுத்தது அதை எண்ணெய்க்கு வந்து கடுகு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு பொரிஞ்சுனே மட்டன் போடணும். இந்த மட்டன் இந்த கடுகு பொரிஞ்சுனே மட்டன் போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வணக்கணுங்க. மட்டன் நல்லா பாருங்கள், இந்த தண்ணியே கொஞ்சம் கூட இருக்காது, அந்த அளவுக்கு சுண்ட வணக்கு, தண்ணியே இல்லாமல் வணக்கணுங்க, நல்லாயிருக்கும். சுண்ட நல்லா இந்த பாருங்கள், அரைச்ச மசாலா, இந்த மிளகுலாம் போட்டு அரைச்சி வச்சோம் அந்த மசாலா. இதை வந்து இப்போ இதில் தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டி போச்சு. இப்போ இதில் ஊற்றி ஒரு 3 சவுண்டு விட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். நல்லா 3 சவுண்ட் 4 சவுண்டு மட்டன் போட்டு வேக வச்சு நல்லா வெந்து போயிடுச்சுன்னு. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலையும் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிறோம். இது நல்லா ஃப்ரையாக கோல்டு ப்ரௌன் கலராக ஆகாமல் கொஞ்சம் கிளாஸியாக ஆனாட்டி மட்டன் எடுத்து போட்டு வணக்கிக்கணும். இங்கே பாருங்க, இந்த வெங்காயம் இவ்வளோ தூரம் வணங்கினோடனே மட்டன் போட்டாச்சு. இது நல்லா சுண்ட வணக்கி எடுத்து வச்சுட்டா சாப்ஸ் ரெடிங்க. இரும்பு கடாயில் செஞ்சாக்க கொஞ்சம் கலர் பிளாக்காக வரும். ஹோட்டல் ஸ்டைலில் கொஞ்சம் பிளாக்காக இருக்கும், அந்த மாதிரி வரும். இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, சைட்ல எண்ணெய் வந்துடுச்சுங்கள. உங்களுக்கு கொஞ்சம் எசன்ஸ் வேணும்னாக்கா மிந்தி எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணுங்கனால எடுத்தாச்சுங்க. இப்போ இவ்வளோட இதை மட்டன் சாப்ஸ், பெப்பர் சாப்ஸ் முடிஞ்சிடுச்சுங்க. இதை எடுத்து சாப்பிட்டு இந்த கடாயில் கொஞ்சம் சாதம் போட்டு கிளறி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆஃப் பண்ணிட்டேங்க, அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சு அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.